Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு வச்சு சூப்பரான டேஸ்டியான ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய்யும் தயிரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கையால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சப்பாத்தி கட்டையில் நம்ம உருட்டி வச்ச மாவை நல்லா அழுத்தி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறமா ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் தடிமனாகவும் இல்லாமல் சப்பாத்தி பதத்துக்கு கொஞ்சம் உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தியை விட கொஞ்சம் தடியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு ஷார்ப்பான மூடியை வச்சு கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச கோதுமை மாவை ஒன்று ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுமே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதில் ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. சர்க்கரை வெறும் கரைஞ்சி வந்தால் போதும். குலாப் ஜாமுனுக்கெலாம் சுகர் சிரப் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தட் தான். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நாலு ஏலக்காவை சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஸ்நாக்ஸை ஒன்று ஒன்றா சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பராக டேஸ்டியாக ஜூஸியாக ரெடி ஆகிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் ஜூஸியான டேஸ்டியான ஸ்வீட் செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.